அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த பொதுக்குழுவிலே நிரம்ப பேச வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒலிப்பதிவு செய்தேன். வர முடியாத கட்டம் இருந்தாலும் கூட உங்களை எல்லாம் குரலின் மூலம் சந்தித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன். அந்த அடிப்படையிலே அதை போட்டுவிட்டோம். இந்த ஐம்பது ஆண்டை நோக்கி நம்முடைய சங்கம் சென்று கொண்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டு காலம் உழைத்த உழைத்து ஓய்வு பெற்ற அனைத்து தொழிலாளர்களுடைய பாதங்களிலே நான் தலைவணங்கி அவர்களை மதிக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய உழைப்பும் இன்று இந்த சங்கத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களை தொட்டு இப்பொழுது ஏழாவது தலைமுறை நமது சங்கத்திலே பொறுப்பாக அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது பொறுப்பாக அமர்ந்திருக்கிறவர்களுக்கு நான் அன்பு வேண்டுகோள், நம்மிடம் உழைத்து இப்பொழுது ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சங்கத்திற்கு வருகை தருகிற பொழுது அவர்களுக்கு முழு மரியாதை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் போட்டுவிட்டு சென்ற பாதை, அவர்கள் அமைத்து தந்த இந்த கழகத்தில் தான் நீங்கள் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி காங்கிரஸ் பேரியக்கம் அறுபத்தி ஏழு ஆண்டு வரை தமிழகத்தை ஆண்டு வந்தது, அதன் பிறகு காங்கிரசுக்கு சம்பந்தமில்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். பாதை அமைத்து கொடுத்த தேசிய தலைவர்கள் போல் இங்கே நம்மிடையே அமர்ந்திருக்கின்ற, இங்கே வர முடியாத சூழ்நிலையில் இல்லத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை தொழிலாளர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கின்ற கூட்டம்தான் இந்த பொதுக்குழு. ஆறு ஒன்று எழுபத்தைந்தில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் இந்த வருகின்ற ஆறு ஒன்று இருபத்தைந்தில் ஐம்பது ஆண்டை எட்டி பிடித்திருக்கிறது. ஆகவே உழைக்கின்றவர்களுக்கும் உழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கு பாராட்டு என்று சொன்னால், வரக்கூடிய காலத்தில் நீங்கள் ஒரு நபர் ஒரு நபரை சேர்க்க வேண்டிய உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல்வேறு நலத்திட்டங்களை இப்பொழுது தீர்மானமாக வாசிக்க இருக்கிறோம். இனிமேல் எல்சி, எஃப்எல்சி, டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் நம்முடைய செயலில் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் நம்முடைய தொழிலாளருடைய இன்ப துன்பங்களில் கலந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு, என்னுடைய உடல் நலத்திற்காக சரி செய்ய வேண்டும் என்பதற்காக பேரவையிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். அந்த ஒரு லட்சம் ரூபாயை இந்த சங்கத்தில் ஒப்படைக்கிறேன். ஏனென்றால் இந்த சங்கம்தான் உங்களை எல்லாம் வாழ வைத்தது. தலைவர், செயலாளர், பொருளாளர் மூன்று பேரும் இதை வந்து என்னிடம் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். விஸ்வபிரசாத் தலைவர் என்னை பார்க்க வந்தார். அப்பொழுது உங்களுடைய உடலுக்காக, உங்கள் வைத்தியத்திற்காக இந்த ஒரு லட்சம் ரூபாயை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னால் அப்பொழுதே சொல்லிவிட்டேன். நான் வந்து உழைப்புக்கு எந்தவித பணம் தரமாட்டேன், அதை அப்படியே சங்கத்தில் ஒப்படைத்து விடுவேன் என்று சொன்னேன். ஏற்கனவே சௌரிராஜன் அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிற பொழுது ஒரு அறக்கட்டளை ஒன்று ஆரம்பித்தோம். அந்த அறக்கட்டளை மோடி அரசு வந்தவுடன் ஒரு சில சட்டத்திட்டங்களால் அதில் போடப்பட்ட பணத்தை திரும்பவும் சங்கத்தில் எடுத்து வந்தோம். ஏற்கனவே அந்த பத்து லட்சத்தோடு அதனுடைய எனக்கு தரப்பட்ட ஒரு லட்சத்தை இணைத்து இந்த அறக்கட்டளை இனிமேல் ஐநூறு லட்சம் முதலீடை கொண்டு தன்னுடைய நடவடிக்கையை தொடரும் என்று தெரிவித்து, தலைவர், செயலாளர், பொருளாளர் மூன்று பேரும் வந்து அவைத்தலைவர் ஆகியோர் நாலு பேர் வந்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு உங்கள் அனைவரின் ஆதரவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேடைக்கு தலைமை செயலாளர் வந்திருந்த டி ராமசாமி, அருமை சகோதரர் அமைப்பு செயலாளர் கனகராஜ் அவர்கள் மேடைக்கு வரும்படி தெரிவித்துக் கொள்கிறேன். சௌரிராஜன், பாலு, ஆகியோரும் மேடையில் வந்து அமரும்படி சொன்னால் வேண்டி தர வேண்டும். இந்த நிகழ்ச்சி முருகராஜன் அவர்கள் தலைமை தாங்கி பொதுக்குழுவை நடத்துவார்கள். இப்பொழுது முதற்கட்டமாக இந்த பணத்தை ஒப்படைக்கிறேன். அது எப்படி கொடுத்தாலும் அப்படியே திறக்கவும் இல்லை, திறக்கவும் இல்லை, திறந்து பார்க்கவும் இல்லை, அப்படியே இல்லை கையை எப்படி
இந்த மாலை வேளையில நமது திருநெல்வேலி ஐஎன்டிசியின் நிறுவனரும் தமிழ்நாடு ஐஎன்டிசியின் துணைத் தலைவரும் பேரவை பொதுச் செயலாளருமான அண்ணாச்சி ஆவுடையப்பன் அவர்களின் பொற்பாதம் தொட்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். ஐம்பதாவது ஆண்டு காலம் பொன்விழா ஆண்டு கொண்டாட போறோம். எந்த ஒரு சங்கமும் ஐம்பது வருடம் இப்படி கட்டுக்கோப்பாக இருந்ததா நாம், எனக்கு வயசு ஐம்பத்தொன்னு ஆகுது, நான் பார்த்ததில்லை. அவ்வளவு கட்டுக்கோப்பா ஒரு சங்கத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது இதுல இருக்கிற முன்னோர்களுடைய உழைப்பு தான். இன்னைக்கு ஐம்பதாவது ஆண்டு விழாவை இளை தலைமுறைகள் நாம கொண்டாடுறோம். அதற்கு அவர்களுடைய உழைப்பு, தியாகம். இன்னைக்கு நாம ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருக்கோம், நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா வச்சிருக்கோம். அதுக்கு காரணம் யாருன்னா இன்னைக்கு அண்ணாச்சியுடைய கட்டுக்கோப்புல நாம இருக்கிறதுனால. அது ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. வீழ்த்த நினைத்தால் அழித்து விடுவார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட ஆலமரத்துக்கு நிழல்ல நாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நல்ல சுகமா நல்ல ஏசி வசதியோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர்கள் பொதுக்குழுவுக்கு எப்படியாவது எல்லாரும் சந்திக்க வேண்டியிருந்தாங்க. ஆண்டவன் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்காங்க. உங்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து உரையாற்றிருக்காங்க. பொதுக்குழு நடத்திக்கிட்டு இருக்கோம். அண்ணாச்சியுடைய பொற்பாதம் தொட்டு மீண்டும் மீண்டும் எனது உரையை நிகழ்த்துகிறேன். அடுத்ததாக அண்ணாச்சி நம்ம ஐஎன்டிசிக்கு ஓடி வாங்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது இந்த ஆட்சி வந்த உடனே ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆள் பற்றாக்குறையின் காரணமாக கொஞ்சம் காலதாமதமாச்சு. அடுத்தால எப்படியாவது ஓடி வாங்கியே தீர வேண்டும் பேரவையில் அவ்வளவு நெருக்கடி கொடுத்து ஓடி வாங்கினாங்க. ரெண்டு ஓடி வந்துச்சு. ஒன்று ஃபுல் ஓடி, இன்னொன்று லைட் ஓடி. அப்போ அது எனக்கும் ஜெயபிரகாஷுக்கும் வந்தது. நிர்வாகத்துக்கிட்ட அந்த ஓடியை கேட்கும்போது நிர்வாகம் பல்வேறு முட்டுக்கட்டை வச்சுது.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அண்ணாச்சிக்கு அடுத்து நமது எனது மூத்த சகோதரர் அண்ணன் கண்ணன் காலையில பத்தரை மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள வந்துடுவார். அவங்க வீட்டம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அவங்கள எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டா பத்தரை டு பதினோரு மணிக்குள்ள வந்துடுவாங்க. பல்வேறு விஷயங்களை பேசுவாங்க. எங்களுக்கு ஒரு அண்ணனாகவும் இந்த சங்கத்துக்கு வளர்ச்சிக்காகவும் அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓடி நிமித்தமா கண்ணனை ஒரு பதினேழு நாள் கிட்டத்தட்ட அவங்க பிரஷரின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. ஏன்னா நிர்வாகம் அவ்வளவு நெருக்கடி கொடுத்தது ஓடி கொடுக்கறதுக்கு. ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பலைகள் அதையும் மீறி பேசி எப்படிகிட்ட பேசி அப்ப எங்க டியூட்டி கொடுக்கலாங்கிற ஒரு பிரச்சனை வந்து பதினேழு நாட்கள் நீடிச்சது. அப்புறம் எப்படிதான் சொன்னாங்க, சரி ஹெச்ஆர் கிட்ட சொல்லி புது பஸ் ஸ்டாண்ட்ல ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் கையெழுத்து போட்டு நிற்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஹெச்ஆர்கிட்ட பேசணும். சுப்பிரமணியன் சார் அண்ணா கண்ணனை என்ன சொன்னாலும் அதை கேட்பாங்க. அப்படி சொல்லி பேசி புது பஸ் ஸ்டாண்ட்ல நாங்க என்ன ஒரு மணி நேரத்துக்கு எங்கால் ரெண்டு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, நாங்க ரெண்டு மணி நேரம் புது பஸ் ஸ்டாண்ட்ல நிற்பாங்க. ஜெயபிரகாசுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், அது எந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிற்க வச்சாலும் பிரச்சனை வரும்ட்டு அவருக்கு நீ சமாதானபுரத்துல அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஏற்பாடு பண்ணி அரும்பாடுபட்டு வாங்கி கொடுத்தாங்க. பெரிய மூத்த தலைவர்கள், அவங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எந்த சங்கமும் இல்லாம நம்ம சங்கத்துக்கு ஓடி கிடைச்சிட்டுன்னா இன்னைக்கு வந்து சொல்றாங்க, என்ன உங்களால் ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு போயிருந்தாங்க, நாங்க இந்த கட்சிக்காக உழைச்சோம், எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியதுன்னு நம்ம ஆபீஸ்லயே வந்து பேசுறாங்க. பலவித எதிர்ப்பு இருக்கு, அதையும் மீறி எங்களுக்கு பக்கபலமா இருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த செஞ்ச நன்றிக்கிறதுக்காக இந்த சங்கத்துல முழு நேரமா உழைக்க நாங்க தயாரா இருக்கிறோம், உழைத்து கொண்டு இருக்கிறோம். காலையில பத்து மணிக்கு அங்க முடிப்பேன் பஸ் ஸ்டாண்ட்ல, பத்தே காலுக்கு ஆபீஸ்க்கு வந்துடுவேன். சாயங்காலம் நாலரை மணிக்கு ஆபீஸ்க்கு வந்து கிளம்புவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர் ஒரு வேலையை பார்ப்பாரு, பேப்பர் எழுதுறது நான் எழுதுவேன். எவ்வளவு பெரிய பேப்பரா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம சங்கத்தை மாதிரி எந்த சங்கத்திலையும் பேப்பர் க்ளோஸ் பண்ணல. இது ஆணித்தரமா அடிச்சு சொல்றோம். ஆளுங்கட்சியை விட ஆளுங்கட்சியை விட நமது சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு பிரச்சனைகளை அவ்வளவு சுமூகமா தீர்த்து வைக்கிறோம். ஒரு பக்கபலமா அண்ணன் கண்ணன் இருக்காங்க, பேப்பர் எழுதுவேன், பொதுச் செயலாளர்கிட்ட காட்டுவோம், அண்ணன் கண்ணன்ட்ட எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி நீட்டா கொண்டு கொடுத்துருவோம். எம்டி அப்பீல் கொடுக்காமா டைப் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபைல் போட்டே கொடுத்துருவோம். எம்டி வந்து எந்த ஃபைலும் கேட்காத அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
இது இப்போ முழு நேரமா நடந்துட்டு இருக்கு. எந்த பேப்பரா இருந்தாலும் சரி, பக்கத்துல ஒரு சங்கம் இருக்குது, ஆளுங்கட்சியா இருக்கும்போது துள்ளி குதிக்காங்க. இன்னைக்கு அவங்க ஆட்கள் நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க, வர்றாங்க, உங்களை முடிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. ஆனாலும் எங்க சங்கத்துல இருந்தால் மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதுதான் எங்க சங்கத்துக்குரிய மரியாதை. நீங்க உறுப்பினராக சேருங்க, எப்பொழுதும் உங்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய தயாரா இருக்கிறோம்னு சொல்லி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு மேல வந்து நம்ம சங்கத்தினுடைய பெருமை அப்படி போயிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாச்சி ஆவுடையப்ப அண்ணாச்சி வழிகாட்டுதல் தான். ஏன்னா எதற்காக இப்படி போகுதுன்னா, ஐம்பது ஆண்டு காலம் வந்துட்டு இருக்குன்னா இங்கே கரப்ஷன் கிடையாது. எந்த ஒரு கரப்ஷனும் இல்லாத காரணத்தினால இந்த சங்கம் அப்படி கட்டுக்கோப்பா இருக்குது. நாங்க ஏற்கனவே ஒருத்தர் விருதுநகர்ல இருந்தாங்க, அந்த பேர்ல அவங்களுக்கு ரிட்டையர்டு, அவங்கள டெப்டேஷனா செங்கோட்டைக்கு போட்டிருந்தாங்க. அவருடைய ரிட்டையர்டு பண பலன் வந்து பாதி கிடைச்சது, மீதி கொஞ்சம் தொகை கிடைக்கல. அதுக்கான வாய்ப்பே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ அண்ணன் அண்ணாச்சியுடைய வழிகாட்டுதல நானும் பொதுச் செயலாளராக மேலே ஏறி பல நாள் போராடணும். இங்க அனுப்ப அங்க தபால் அனுப்ப எம்டிக்கு அப்ளிகேஷன் கொடுக்க கொடுக்க அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு அவருக்கு பயம் வந்துச்சு. இறுதியாக அனைத்து டாக்குமெண்ட்டும் எடுத்து அவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு நாலு புள்ளி பதினஞ்சு லட்சம், நாலே கால் லட்சம் ரூபா கிட்டத்தட்ட செக்கா வாங்கி கொடுத்தோம். அவர் என்ன செஞ்சாருன்னா அதுக்கு பரிசா பால்கோவா வாங்கிட்டு வந்தாங்க சிவிலிபுத்தூர்ல இருந்து. அப்ப நாங்க சொன்னோம், இன்னைக்கு பால்கோவாவில் ஆரம்பிச்சு நாளைக்கு பணத்துல முடிஞ்சிரும்னே. இந்த சங்கம் அண்ணாச்சியுடைய சங்கம், அவருடைய வளர்ப்பு பிள்ளைகள் நாங்க எக்காரணம் யாரிடையும் கை நீட்ட மாட்டோம் அப்படின்னா அந்த ஐ என் டி யு சி சங்கத்தில் அவன் இருக்க தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி திருச்சி அனுப்பிட்டோம். உங்களுடைய பாசத்துக்கு நன்றி. அப்படிதான் நாங்க இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அது தலைவர்களுடைய வழிகாட்டுதல் முறை. மற்ற சங்கம் அப்படி இல்லை. ஒரு சாதாரண பேப்பர் எழுதுறதுக்கு முந்நூறு ரூபா டயருக்கு, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. இன்னைக்கு நீங்க எழுநூறு ரூபா சந்தா கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் உங்களுடைய பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வச்சுட்டு இருக்கோம். அதுவும் ஆளுங்கட்சியை விட தாண்டி நம்ம அந்த சங்கத்தை வழி நடத்திட்டு இருக்கோம். அடுத்தால அடுத்தால ஒருத்தர் பெருமையா சொல்லணும்னா அண்ணன் மாரியப்பன் காலையில பத்தரைக்கு வந்துருவார். நான் பத்தே காலுக்கு வருவேன், அண்ணன் பத்தே காலுக்கு வந்துருவார். வந்து எங்களோட இருந்து திடீர்னு சங்கத்துல யாராவது பேசுறாங்கன்னா அடிச்சு விடுவார். அவ்வளவுக்குள்ள அவர் ஆக்ரோஷப்படுவார். நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமா பேசுவாரு. அண்ணாச்சி பத்தி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அங்க காரசார விவாதம் வந்துடும். அந்த அளவுக்கு எங்க கூட நல்லது கெட்டதுல பகிர்ந்து எங்க கல்யாணத்துக்கு போனாலும் சின்ன பையன் மாதிரி எங்க கூட வந்துருவாங்க. ஜாலியா போயிட்டு வருவோம். ஒரு அவரும் ஒரு மூத்த சகோதரன் தான். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தால அந்த சங்கத்துக்கு முன்னாள் பொதுச் செயலாளர் அண்ணன் சபரிராஜன் அண்ணன், அடுத்தால தலைமை செயலாளர் அண்ணன் கனகராஜன் அண்ணன், அமைப்பு செயலாளர் கனகராஜன் அண்ணன், தலைமை செயலாளர் ராமசாமி அண்ணன், பொதுச் செயலாளர் மகாராஜ் அண்ணன், பொருளாளர் ஜெயபிரகாஷ். இன்னைக்கு பொருள் யார்கிட்ட இருக்கணுமோ அவர்கிட்ட தான் இருக்கணும். அது கரெக்டாக தான் இருக்கு. ஒரு ஏதாவது ஒரு செலவு பண்ணுங்கன்னா ஆ அண்ணாச்சி சத்தம் பண்றாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. குறிப்பாக எடுத்துக்கிட்டா ஒரு இடத்துக்கு வெளியூர் போகிறோம், ஏ கொஞ்சம் இந்த கடையில் போய் சாப்பிடுவோம்னா இன்னும் இந்த கடையில் நல்லா இருக்குன்னு ஒரு மெஸ்ஸில் கொண்டு விட்டுருவான். மெஸ்ஸில் கொண்டு விட்டுருவான். ஏ சூப்பராக இருக்கும் சாப்பாடு அப்படிமா, சரிப்பா சாப்பிட்டு வருவோம். இன்னைக்கு பொருளை பாதுகாக்கிறது பொருளை மட்டுமல்ல, அண்ணாச்சியும் தன் தகப்பனாரை போல அவன் சொல்லும்போது சொல்லுவான், நான் எங்கள் அப்பாவை பார்த்ததில்ல, எங்கள் அப்பாவை பார்க்க மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன்னு அன்பு தம்பி சொல்லுவான். அடுத்தால எனக்கு ஒரு சகோதரன் பொது பொதுச் செயலாளர், அவர் என்னோட வயசு குறை தான், நான் அண்ணன் தான் சொல்லுவேன். என்ன சொன்னாலும் கலந்துரையாடி நாங்கள் நடந்து வந்தாலும் உடனே கூப்பிட்டு வர சொல்லி எங்களோட ஒத்துழைப்பு நாங்கள் மூணு பேரும் இணைந்து இந்த சங்கத்தில் பணியாற்றிட்டு இருக்கோம். இது மூன்று வருடங்கள் கடந்து நாலாவது வருடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். எல்லா வல்ல இறைவனுடைய அருளால இன்னும் இந்த சங்கத்தை மேலாக்கி கொண்டு போகணும் சவால் எடுத்துக்கிட்டோம். அடுத்தால வர பொது ஐம்பதாவது பொன்விழா அதையும் சிறப்பாக கொண்டாடணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களது சந்தாவை கூட்டணும். இடையில கொஞ்சம் குறைபாடு இருந்து இப்போ நல்லா நம்மளுடைய சங்கத்தை கண்டு எல்லா தொழிற்சங்கமும் ஐஎன்டியூசிக்கார மேலே நீங்கள் போய் கேட்டீங்கன்னா ஐஎன்டியூசி பேப்பர்னா தனியாக எடுத்து கொண்டு வந்துடுவாங்க. நம்ம பேப்பர் தனியாக இருக்கும் எப்போதுமே. அக்மார் பிராண்டு முத்திரை குத்துன மாதிரி தான் நம்ம இருக்கோம். மேலே கேட்டிங்கன்னா நமக்குன்னு ஒரு இது வச்சிருக்காங்க எல்லாருமே. அதனால இந்த சங்கத்தை மீண்டும் நல்ல அண்ணாச்சி எதிர்பார்க்க மாதிரி நல்ல ஆரோக்கியத்தோட நல்லபடியாக கொண்டு போகணும்னு சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த தீர்மானங்கள் நிர்வாகத்துக்கு போட சொல்லியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு தீர்மானம் போட்டிருக்கேன், அதை உங்களுக்கு முன்னால் வாசித்து காட்டுறேன். பெறுநர் உயர்திரு நிர்வாக இயக்குனர் அவர்கள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், திருநெல்வேலி. பொதுக்குழு தீர்மானங்கள். நன்றியும் பாராட்டுதலும். நமது ஐஎன்டியூசியில் ஐம்பது ஆண்டு காலம் தன்னலம் பாராது அரும்பாடுபட்டு சங்கத்தை வளர்ச்சியடைய செய்து சங்கம் இப்போது ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு கொண்டாட உள்ள நிலையில் அயராது உழைத்த ஓய்வு பெற்ற தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் பணியில் உள்ள பொறுப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அனைவர்களுக்கும் இந்த கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியையும் இக்கூட்டம் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படவும் பணியாளர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் மரணம் அடைந்துவிட்டால் அவர்களின் குடும்பத்திற்கு உதவிடும் பொருட்டு தொழிலாளர்களின் குடும்ப உறுப்பினர்கள் நலன் கருதி அனைத்து தொழிலாளர்களிடம் சிறிய தொகை பிடித்தம் செய்து அந்த குடும்பத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் கொடுத்திடும் நலத்திட்டத்தை செயல்படுத்திய நிர்வாக இயக்குனர் அவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது நம்ம ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதாவது மாசத்துக்கு அஞ்சு பேர் கணக்கு, ஒரு ஆள் நபருக்கு அறுபது ரூபா வீதம் முந்நூறு ரூபா கூட வந்தா, அதுக்கு மேல வந்தா அடுத்த மாசம் தான். ஆனா குறையா வந்தா ஒரு நபருக்கு அறுபது ரூபா வீதம் பிடித்தம் செய்து அதுக்குன்னு தனியா ஒரு ஆடிட்டர் போட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நிர்வாக இயக்குனர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றியை நம்ம நிர்வ நம்ம ஐடி சார்பா பாராட்டுதல் தெரிவிக்கிறோம். அடுத்தால கடந்த மாதம் பணியாளர்களுக்கு யூனிஃபார்ம் மற்றும் தையக்கூலி, இரண்டு மாத டிஆர்எஸ் போன்ற தொழிலாளர்களின் வாழ்வு சிறக்க இத்திட்டத்தை விரிவுபடுத்திய நிர்வாக இயக்குனர் மற்றும் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த மாதம் கொடுத்தாங்க. ஏற்கனவே நம்ம இந்த நிர்வாக இயக்குனர் வந்தோடனே நம்ம லெட்டர் போர்டில் கொடுத்துருந்தோம். டிஏ எல்லாம் கொடுக்கல சார், யூனிஃபார்ம் கொடுக்கலன்னு நம்ம வந்தோடனே லெட்டர் கொடுத்தோம். சில பேர் சொல்லுவாங்க ஐடிசிக்காரங்க பேர் வாங்குறாங்க. நம்ம வந்தோடனே நம்ம என்ன ஒன்று நிர்வாக இயக்குனர் பார்க்கும்போது ஒரு கோரிக்கை கடிதத்தோட தான் போவோம், அதை கொடுத்துட்டு வருவோம். அவரும் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டார், உங்கள்ட்ட குறைகள் இது இருக்கு, நாங்கள் செஞ்சு தரோம், டெப்போக்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. அது மாதிரி செஞ்சாங்க. அடுத்த தீர்மானங்கள். அனைத்து கிளைகளிற்கும் வருடத்திற்கு ஒரு முறை விருப்ப பணி ஒதுக்கீடு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி ஒதுக்கீடு செய்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். பணி ஒதுக்கீடு செய்த பின் பேருந்துகளை இடமாற்றம் செய்வது, பணியாளர்களை மாற்றி அமைப்பது கூடாது என்பதை இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாக காரணங்களுக்காக இடமாற்றம் செய்யப்பட்டாலோ அல்லது பணியாளர்கள் வயது மூப்பின் காரணமாக பணி ஓய்வு பெற்றாலோ அடுத்த சீனியாரிட்டி அடிப்படையில் பணி ஒதுக்கீடு செய்திட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய தொழிலாளர்கள் நியமனம். கடந்த பத்து வருடங்களாக புதிய தொழிலாளர்கள் நியமனம் செய்யப்படாமல் இருப்பதால் தொழிலாளர்களின் பற்றாக்குறை உள்ளது. அதனால் சிஎல்ஆர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சேர்ப்பது தொழிலாளிகளுக்கு விடுப்பிருந்தும் மறுக்கப்படுவது, மிகைப்பணி செய்ய வற்புறுத்துவது இவற்றை தவிர்த்திடும் வகையில் புதிய தொழிலாளர் நியமனம் செய்திட அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டுகிறோம். மிகைப்பணி ஊதியம் சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு மணி நேரத்திற்கு மிகைப்பணி ஊதியம் இருபதாக வழங்கப்பட்டு வருகிறது. மிகைப்பணி ஊதியமாக ஒரு நாள் பணிக்கு, அதாவது எட்டு மணி நேரம் எழுநூறு ரூபாய் தற்போது வழங்கப்படுகிறது. எனவே ஒரு மணி நேரத்துக்கு மிகைப்பணி ஊதியமாக எண்பத்தி ஏழு ரூபாய் வழங்கிட வேண்டுகிறோம். ஆய்வாளர் நியமனம். ஆய்வாளர்கள் மற்றும் டிஐ நியமனம் செய்வதில் காலம் தாமதம் செய்யாமல் ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் சரத்துப்படி உடனடியாக உரிய காலத்தில் அமல்படுத்திட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். விடுப்பு மறுக்கப்படுகிறது. தொழிலாளிகளுக்கு உரிய விடுப்பு இருந்தும் தொழிலாளர் பற்றாக்குறையை காரணம் காட்டி விடுப்பு மறுக்கப்படுவதும் ஆப்சன்ட் செய்வதும் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்வதில் பல விதமான இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு கழகத்தில் லைன் ஷெட்யூல், வருட ஷெட்யூல் என்றும் ஆளுங்கட்சிக்கு ஒரு ஷெட்யூல் என்பதும் நிர்வாகம் சரியான முடிவு எடுப்பதில்லை. எப்பொழுதும் ஆளுங்கட்சியின் தீர்ப்பில் கவனம் செலுத்துவதே தவிர தொழிலாளர் நலம் பார்ப்பதில்லை. இனி பணி ஒதுக்கீடு நாலு வகையாக பிரிக்கப்பட வேண்டும். Point to point, fast passenger, local பேருந்து, நகர பேருந்து என பிரித்திட வேண்டும். ஆறு வருடத்திற்குள்ளாக தொழிலாளி நகர பேருந்தும், அதாவது ஆறு வருஷம் சீனியாரிட்டி இருந்தா சிட்டி பஸ், ஃபர்ஸ்ட் ரவி வாங்கியிருந்தா லோக்கல் பஸ், செகண்ட் ரவி வாங்கியிருந்தா ஃபாஸ்ட் பேசஞ்சர், தேர்ட் ரவி வாங்கியிருந்தா பாயிண்ட் டு பாயிண்ட் என முடிவெடுத்தால் யாருக்கும் எந்த பிரச்சனை வராதுன்னு நம்ம ஒரு தீர்மானம் கேட்டிருக்கோம். அது வருடத்துக்கு ஒரு முறை ஷெட்யூல் தேதி நிர்ணயித்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷெட்யூலை போட வேண்டும்னு கேட்டிருக்கோம். கழக வளர்ச்சி குறித்து தொழிலாளர்கள் கருத்து கேட்கும் வகையில் ஷிஃப்ட் மீட்டிங் ஏற்பாடு செய்ய வேண்டும்னு கேட்டிருக்கோம். அடுத்தால மருத்துவ பிரிவு அனைத்து தொழிலாளர்களுக்கும் மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கிட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். பயணச்சீட்டு இயந்திரம், பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது மின்னணு இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கு சார்ஜர் அநேக வண்டிகளில் கிடையாது, வேலை செய்யல அல்லது இல்லை. எனவே அனைத்து பேருந்திலும் சார்ஜர் வசதி செய்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். பணி மறுப்பு சம்பந்தமாக பணிமனையில் இருந்து பேருந்து தடத்தில் சென்ற பிறகு தொழில்நுட்ப கோளாறால் மட்டும் ஏற்படும் தட முடக்கத்திற்கு ஓட்டுநர் நடத்துனர் பணி வழங்காமல் வருகை பணி வழங்கிட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வு ஓய்வறை குடிநீர் அனைத்து பணிமனைகளிலும் தொழிலாளர்களின் ஓய்வறை சரி செய்திட வேண்டுகிறோம். குறிப்பாக விளாத்திக்குளம் திசையன்விளை பணிமனை அருகில் உள்ளது. அதை தனி கவனம் கொண்டு சரி செய்திட வேண்டும். அனைத்து கிளைகளிலும் ஆர்ஓ வாட்டர் கிடைத்திடவும் பணிமனை மின் மின் விளக்க சரி செய்திடவும் இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தால வாரிசு வேலை. பணியில் இருக்கும் தொழிலாளர்கள் பல்வேறு காரணங்களால் உயிரிழப்பு ஏற்படும் சூழ்நிலையில் அந்த குடும்பத்திற்கு வாரிசு வேலை உரிய நபருக்கு காலதாமதம் இல்லாமல் உடனடியாக கொடுத்து உதவ வேண்டுகிறோம். பொதுத்துறை நிறுவனம் உருவாக்கப்பட்டது பொதுமக்கள் நலனுக்காகவும் படித்த இளைஞர்களின் வேலை வாய்ப்பிற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அந்த நிலை தற்போது மாறி வருவது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. தற்போது பணியாளர் பற்றாக்குறையால் சிஎல்ஆர் ஓட்டுநர் நடத்துனர் நடத்துனர் வைத்து பேருந்து இயக்குவதால் விபத்து மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை நிர்வாகம் சந்திப்பதால் பொதுமக்கள் மத்தியில் நமது கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுவதும் வேலைவாய்ப்பின்மையை நீக்கி வேலைவாய்ப்பை உருவாக்கி இந்த அரசுக்கும் கழகத்திற்கும் நற்பெயராக விளங்கிட புதிய தொழிலாளர் நியமனம் செய்திட அரசை வலியுறுத்திட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி பணிமனை நமது நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்து தூத்துக்குடி சிட்டி பணிமனைக்கு கட்டப்பட்டுள்ள அலுவலகம் மற்றும் ஓய்வறை ஆகிய மூன்றடுக்கு வசதியுடன் லிப்ட் வசதியுடன் கட்டப்பட்டுள்ளது. அந்த பணிமனை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஆனால் அந்த பணிமனை இரண்டாவது மாடி பயன்படுத்தாமல் இருப்பதால் அதை மாநகராட்சியோ மற்ற அலுவலகமோ வந்து ஆக்கிரமிப்பு செய்திடா வண்ணம் நமது கழகம் ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்திட வேண்டும் என இக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதாவது பெரிய டெப்போவா கட்டியிருக்காங்க. நாங்கள் போயிருந்தோம் தூத்துக்குடிக்கு, ரெண்டு தடவை போயிருந்தோம். ரெண்டாவது மாடி சும்மாவே இருக்குது. ஏன்னா அவ்வளவு பெரிய டெப்போ வேற யாரும் வந்து ஆக்கிரமிச்சா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. நல்ல ஒரு வாய்ப்பு, அதை கேட்டிருக்கோம். இஎல் சரண்டர் பணியாளர்களிடம் ஏற்கனவே பிடித்தம் செய்த இஎல் சரண்டருக்கு இன்னும் பணம் வழங்கப்படவில்லை. தற்போது கொரோனா காலத்துக்கு பிறகு இஎல் சரண்டர் வழங்கலாம் என அரசு அறிவித்துள்ளதால் இஎல் சரண்டர் சரண்டர் செய்திட தாங்கள் அனுமதி அளிக்க இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். பதினஞ்சு தீர்மானம் இது அப்படியே எப்படின்னா அடுத்து பார்க்கும்போது கொடுத்துருவோம். அடுத்தால அண்ணாச்சி ஒரு வேண்டுகோளா சொன்னாங்க, டெப்போ விசிட்டிங். அது இந்த பொதுக்குழுக்கு பிறகு ஷெட்யூல் போட்டு ஏற்கனவே நாங்கள் கோயில்பட்டி, தூத்துக்குடி அப்படி ஒவ்வொரு டெப்போவாக வந்திருக்கோம். இனியும் கண்டிப்பாக வந்து கலந்து எல்லா உங்களுடைய குறைகளை எல்லாம் போக்கி நல்வழிப்படுத்துவோம் என கூறி வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.